ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டே எங்கள் பாப்பாவுக்கு காது குத்துற ஃபங்க்ஷன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே வந்து பிஸியாக காலையிலேருந்து இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார், நாத்தனார் குழந்தைங்க எல்லாம் வந்து வர ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் எங்கே ரெடியாக இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டு போன பர்ச்சேஸ் எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து காஸ்மெட்டிக்ஸில் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் கொடுத்துருந்தேன். ஸோ நேற்றே வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் நேற்று வந்து அவங்க கொஞ்சம் வெளில இருக்கிறதுனால வந்து வாங்க முடியலை. அதனால் இன்றைக்கி போயிட்டு அந்த வேலைகளெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அண்ட் குட்டி குட்டி காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கேஷ் ஸ்டஃபிங் இருக்குது. ஏடிஎம்மில் போயிட்டு கொஞ்சம் வித்ட்ரா பண்ணிவிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வெளில கிளம்பியிருக்கோம். ஸோ இன்றைய டேயில் இந்த விலாகில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து என்ன பிளான்னா, இன்றைக்கி எங்கள் மாமியார் வருவாங்க. ஸோ நாத்தனார் குழந்தைங்க, நாத்தனார் எல்லாம் வந்துடுவாங்க. ஸோ நாத்தனார் வந்து நைட்டு வந்து அவங்க வருவாங்க. அவங்களோட ஜாப் முடிச்சுட்டு நைட் வருவாங்க. ஸோ என்னோடய மாமியாரும் மாமி நாத்தனார் பாப்பாவும் வந்து வருவாங்களா. ஸோ அவங்களுக்காக வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாளைக்கு பாப்பா காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால நம்ம வந்து நான் வெஜிடேரியன் எதுவும் எடுக்க முடியாது. ஸோ கோயிலுக்கு வந்து ஒரு வாரம் விரதம் இருக்கிறதுனால வெண்டைக்காய் சாம்பார் செஞ்சுட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சிடலாம், தக்காளி ரசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் எங்களோட பிளான். ஸோ இதெல்லாம் வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப மெஸ்ஸியாக இருந்த மாதிரி இருந்தது. சரி அப்படியே வந்து சைட் பை சைடு அதையும் வந்து கிளியர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை கிளியர் பண்ணியாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம நாளைக்கு ஃபங்க்ஷன்னா அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் ஷாப்பிங் சின்ன சின்னதாக பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது தான் இரு இருக்கும். நம்ம எப்படி தான் லிஸ்ட்டு போட்டு வாங்கினாலும் ஏதாவது ஒன்று வந்து விட்டு போயிருப்போம். ஸோ அதே மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்ததுனால வெளில வந்துட்டு ஷாப்பிங் போயிட்டு பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வந்தாங்க, நாத்தனார் குழந்தைங்க எல்லாம் வந்துட்டு ஜாலியாக வந்து உட்காந்துட்டு எல்லாம் கதை பேசிட்டு ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தோம். இந்த ப வீடியோஸ் வந்து ஆக்சுவலி அவங்க எடுத்தது போல இருக்கும். ஷோ ஷேக் பண்ணி சாரி ஷேக் பண்ணி கொஞ்சம் எடுத்துருந்துருக்காங்க. அண்ட் ஜாலியாக வந்து உட்காந்துட்டு கதை பேசிக்கிட்டே வந்து புதினா கீரை வந்து வாங்கிட்டோம். ஏன்னா நாளைக்கு வந்து எங்களுக்கு என்ன பிளான்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இங்கேருந்து எங்களுக்கு திருச்சியில் தான் வந்து எங்களோட குலதெய்வம் இருக்குது அப்படின்றதுனால அவங்களுக்காக வந்து நாங்கள் நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அதனால் மார்னிங் வந்து புளி சாதம் வந்து வீட்டில் வீட்டிலையே வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். மார்னிங் நாளைக்கு டிஃபன் வந்து புளி சாதம் வந்து வீட்டில் செஞ்சு எடுத்துக்கலாம் நைட்டு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்து புதினா சட்னி செய்யலாம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் மாமியாரும் உட்காந்து பேசிக்கிட்டே வந்து புதினா வந்து பிக்க ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் எங்கள் அண்ணா பொண்ணும் வந்து ஜாலியாக எங்கள் கூட வச்சு உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. வீடே வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா களை கட்டுற மாதிரி ஆகிடுச்சு. எங்கள் மாமியார் வந்து சீரியல் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பொன்னி சீரியல் வந்து ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சீரியல் பார்த்துட்டே வந்து கதையும் அப்படியே என்கிட்ட சைட் பை சைடு வந்து சொல்லிக்கிட்டு, நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லுவேன், நான் சீரியல் பார்க்க மாட்டேன், ப்ரமோஸ் தான் வந்து பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட சொல்லுவேன். பட் அவங்க வந்து சீரியலில் என்னென்ன கதையெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் வந்து அப்படியே என்கிட்ட வந்து ஜாலியாக பேசிக்கிட்டே கதை பேசிக்கிட்டே நாங்கள் வந்து உட்காந்து கீரை வந்து பிச்சு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு புளி சாதத்துக்காக வந்து பூண்டு வந்து உரிச்சிட்ருந்தோம். அடுத்து எங்கள் மாமியார் வந்து பூஜை சாமானெல்லாம் கொஞ்சம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்களா. ஸோ ஓகே, அவங்க வந்து லிஸ்ட்டு கொஞ்சம் போட்டு சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் லிஸ்ட்டு போ போட்டோம்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால லிஸ்ட்டு போட்டுட்டு இருந்தேன். எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தூங்க வச்சுருந்தேன். அந்த டைமில் கரெக்டாக அவங்க எழுந்திரிச்சிட்டாங்களா, சரின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவரும் போராடி தூங்க வச்சுட்டு இருந்தாங்க. இந்த வீடியோஸ்லாம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் எல்லாம் குழந்தைங்க எடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷேக் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. ஏன்னா எனக்கு வந்து இன்றைக்கி எடுக்கிறதுக்கு டைம் வந்து எனக்கு இல்லை. காலையிலேருந்து ஒரே ஓட்டமாக ஓடிக்கிட்டே இருந்ததுனால எனக்கு சுத்தமாக எனக்கு டைமே இல்லை. ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு டைமிங் வந்து நியர்லி வந்து எயிட் எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகுது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஓடிக்கிட்டே தான் வந்து இப்போ தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் சில பல வீடியோஸ் வந்து அதோட கண்டினியூஷன் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். சரி பூஜை சாமான்லாம் வந்து என்னென்னலாம் வந்து ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சூப்பர் மார்க்கெட்னா ஆல் இன் ஆல் எல்லாம் ஒரே இடத்துலேயே கிடைக்கும் இல்லையா அப்படின்றதுனால வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்து பார்த்து சைஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தார். அண்ட் வந்து புளி சாதத்துக்கு வந்து வேர்க்கடலை அதெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலை செக்ஷன் போனோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், விளக்கு திரி, ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் மஞ்சள் தூள் அதுக்கு இப்படி எல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். லாஸ்ட் வந்து திருநூறு செக்ஷன் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து கிளம்பியாச்சு. ஆல்மோஸ்ட் வந்து பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகிட்டுருந்தோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கூட போகும்போது இந்த மாதிரி வந்து ஷார்ட் எடுக்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப நாள் வந்து விலாகில் வந்து அட்டாச் பண்ணணுன்றது ரொம்ப ஆசையாகவே இருந்தது. அதனால் வந்து நான் எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டும் வந்து சிரிச்சிட்டு இருந்தார். சரி, அதுக்கப்புறம் வந்து இந்த திங்ஸ் வாங்கின பூஜை சாமான் எல்லா திங்ஸையும் கொண்டுட்டு போய் வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவரோட மொபைல் ஆக்சுவலி காம்போ வந்து போயிருந்தது. அதனால வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஒரு டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து போயிட்டு அது வந்து இன்றைக்கி தான் ஆர்டர் கொடுத்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஸோ அது வந்து டெம்பர், அதுக்கப்புறம் ஒரிஜினல் டெம்பர் போட்டுட்டு நானும் அவரும் பேக் கேஸ் போடலாம் அப்படின்றதுனால அவர் வந்து என்னையும் வந்து கூட்டிகிட்டு போனார். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பேக் கேஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு அண்ட் டெம்பர் கிளாஸ் எல்லாம் ஒட்டிட்டு கிளாரிட்டி எப்படி இருக்குது ஹாய் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து அவரை வச்சு க கலாய்ச்சிட்டு இருந்தேன். அவரும் வந்து ஹாய் சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து வந்துட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே வந்து வந்தாச்சு. ஸோ ஹஸ்பண்ட்க்கும் வந்து எங்கள் மாமியாருக்கும் டீ போட்டு குடிச்சிட்டேன் அப்படின்னா வந்து கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் வந்து அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து டீ வந்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து மெகந்தி வைக்கணும் மெகந்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்களா. ஆல்மோஸ்ட் வந்து மெகந்தி வைக்கிற டைமும் ஆகிடுச்சு. ஸோ அதனால அவங்கள வந்து மெகந்தி வைக்கிறதுக்காக அனுப்பி வந்து வச்சாச்சு. எங்கள் இவன் வந்து எங்கள் தம்பி பையன் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து தூக்கி வச்சுட்டு ஹாய் சொல்லுடா ஹாய் சொல்லுடான்னொடனே அவன் வந்து அழகாக ஹாய் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவனை கொஞ்சம் நேரம் வந்து உட்கார வச்சு கொஞ்சம் கொஞ்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனையும் வச்சு என்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியல. இப்போ எங்கள் வந்து எங்கள் மாமியார் வந்து நான் இது அதிரசம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதிரசம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸாக வந்து எடுத்து எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா வந்து இது ஏன்னா இது ஃபங்க்ஷன் டைமில் இந்த மாதிரிலாம் நம்ம எடுத்து வைக்கிறோம்னா அது ஒரு மெமரபிள் மூமெண்ட்டாக வந்து இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஸோ குழந்தைங்களுக்கு ஒரு ஒருத்தருக்காக வந்து மெகந்தி வந்து எங்கள் அண்ணி போட்டு விட்டு அனுப்பி விட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு குழந்தைங்களெல்லாம் அனுப்பி விட்டுடலான்னு சொல்லிட்டு மூணு பாப்பாங்களை வந்து அனுப்பி விட்டுட்டேன் நான். என்னோடய பாப்பா, அண்ணி பொண்ணு, நாத்தனார் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து மெகந்தி போடுவாங்க. எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் வந்து நாங்கள் எல்லாருமே அவங்கக்கிட்ட தான் வந்து மெகந்தி போட்டுக்குவோம். குழந்தைங்களுக்கு மெகந்தி போட்டு வந்து கொசு அங்கே கடிக்குது இங்கே கடிக்குதுன்னு ரொம்ப அவஸ்தை அவஸ்தைப்பட்டுட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாரும் வந்து அதிரசம் வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. அடுத்து வந்து நான் எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கு வந்து மெகந்தி போட்டுட்டாங்க இல்லையா, ஸோ அது வந்து காஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். ஸோ அவங்களுக்கு நெயில் பாலிஷ் போடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் குட்டி பாப்பா அதுக்குள்ளே அவங்க வந்து விரல காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டு விட்டுடலாம், ஏன்னா நாளைக்கு இவங்களுக்கு தான் வந்து மொட்டை வந்து நாங்கள் அடிக்க போகிறோம். அதனால் இவங்க தான் வந்து நாளைக்கு வந்து ஹீரோயின் ஆஃப் the டே அப்படின்றதுனால வந்து சரி ஓகே பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போ போட ஆரம்பிச்சிட்டேன். அவங்க அவ்வளோ அழகாக வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி எங்கள் பெ குட்டி பாப்பாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து நானும் அவங்க அக்காவும் சரி, நாங்கள் வந்து பவுட்ரு போட்டால் பவுட்ரு போடணும், அதே மாதிரி வந்து நாங்கள் நெயில் பாலிஷ் போட்டால் நெயில் பாலிஷ் போடணும், நாங்கள் லிப்ஸ்டிக் போட்டால் லிப்ஸ்டிக் போடணும். அந்த மாதிரி ஒரு ஒரு இதையும் வந்து சைகையிலே வந்து தொட்டு தொட்டு காட்டுவாங்க அவங்க. ஸோ அவங்க அவங்க வந்து பண்ணுறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாத்தனார் பாப்பாவுக்கு வந்து நெயில் பாலிஷ் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இடையில வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணதுனால எங்கள் குட்டி பாப்பா கிட்டே வந்து ஹாய் கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஹாய் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க பாப்பாவும். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நெயில் பாலிஷ் போட்டு விட்டாச்சு. அடுத்தது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சரி நீயும் வந்து குயிக்காக வந்து போட்டுட்டு வா, அடுத்தது நமக்கு நிறைய வேலைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாரா. அதனால் நானும் கீழே போய் அன்னைக்கிட்ட நெயில் பாலிஷ் போ அதாவது மெகந்தி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கீழே போயிட்டேன். அங்கே பார்த்திங்கன்னா அந்த சுட்டி பையன் வந்து ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். எங்கள் பாப்பா உட்காந்து டிவி வந்து அழகாக உட்காந்து சேரில் பார்த்துட்டு இருந்தாங்க. அவனும் சேர் மேலே ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தானா. அதுக்கப்புறம் என்னோடய தம்பி மிஸ்ஸஸ் வந்து பக்க தம்பிக்கு வந்து ஊட்டிகிட்டு இருந்தாங்க சாப்பாடு. அவங்க குழந்தைங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் அண்ணி வந்து அடுத்தது எனக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒரு கையில் வந்து வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ இன்னொரு கையில் வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருந்தாங்க. என்னோடய பாப்பா தான் வந்து உங்களோட டிசைன்ஸை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்ட்டையும் சரி என்கிட்டையும் சரி ஜூம் பண்ணி வந்து காட்டிட்டு, அதாவது வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாரோட கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா மெகந்தி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு மெமரபிள் மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக லைஃப்பில் இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து புளி சாதத்துக்காக வந்து இன்றைக்கி நைட்டே குக் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து நாத்தனாரும் மாமியாரும் வந்து செஞ்சிட்ருந்தாங்க. எங்கள் மம்மியும் வந்து எங்கள் மம்மி வந்து நாத்தனார் கூடயும் மம்மி எங்கள் மாமியார் கூடயும் பேசிட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
என்னோடய ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவரும் ஒரு பக்கம் பிஸியாக ஆரம்பிச்சிட்டார். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சேர்ந்து ஒரு சமையலை பண்ணுறோம் அப்படின்னும் போது அந்த ஒரு மூமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக இருக்கும். அதுவும் ஃபங்க்ஷன் டைமில் வந்து நமக்கு வந்து சொல்லவே வேணாம், சான்ஸ் லெஸ்ஸாக இருக்கும்.
எங்களோட ஃபெஸ்டிவல் மோட் வந்து பார்த்திங்கன்னா ஆனில் இருக்குது. ஸோ நாளைக்கு எங்களோட வீடியோ வந்து இதோ இதோட செகண்ட் பார்ட் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாகை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம்.
இந்த இது பத்தாது இது சோறு தின்னு.
ஏன்னா ஆல்மோஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து லெவன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகுது.
ஆ, அது போதும்டா. இது ஃபுல் சாப்பிட தலை பிடிச்சிக்கலாம்.
இருந்தாலும் வந்து சமைக்கிறது மற்ற வேலைகளெல்லாம் வந்து போயிட்டுருக்கு, பிஸியாக போயிட்டுருக்கு. இதுக்கு மேலே விலாக் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ விலாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க.
இந்த ஆ சாப்பிடு. ஆ, சோறு சாப்பிடு.
Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இது சோறு கிண்டதுக்கு போதும், அவ்வளோதான்.
அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
ஒரு கிண்டே வீட்டுல
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
மேலே திறந்து வரதுல போதும்.
Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.
தேவை இருக்கா?